முதல் செய்தியாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்னன்னா, பிரைவேட் டெம்பிள்ஸ் அவங்க சரியா நிர்வாகம் இருந்ததுன்னா அதில் அறநிலையத்துறை மூக்க நுழைக்காது, அதை கட்டுப்பாட்டிலலாம் எடுக்காது. ஆனால் அங்கே ஏதாவது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் இருந்ததுன்னா அதை கேட்கக்கூடிய அதிகாரம் படைத்தது இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல், ஏகாம்பரநாதர் கோயில் அந்த இடத்துல வந்து ஒரு பாலிடிக் கட்டணம், காஞ்சிபுரம் அந்த இது, அப்புறம் இன்னொரு டெம்பிள் செவிலியர் ஒரு நர்ஸு காலேஜ் கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் இருக்கு.
செவிலியர்
வணிக வளாகம், வணிக வளாகத்தின் மீது அவருக்கு எப்பவுமே ஒரு இது உண்டு. அதெல்லாம் கட்டுறதுக்கான பூர்வாங்க பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதுல நிறைய ஃபவுல் கேம் இருக்குன்னு நான் பார்க்கிறேன். முதல் விஷயமே, தனியார் கோயில்கள் நிலங்களை பத்தி நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தலையிடுவோம்னு அர்த்தம். அங்க பிரச்சனை வந்தா தான் நாங்க உள்ள போவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் பிரச்சனை வர வைப்போம் அப்படின்னு அர்த்தம். எத்தனை வருஷத்துக்கு கோயில் காளிகாம்பாள் கோயில் சென்னையில, அங்க எல்லாம் அவங்களுக்குள்ளேயே அவங்க தீர்த்து கொண்டு இருக்கும் போது கூட நீங்க உள்ள போனீங்களே, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நங்கநல்லூர்ல என்ன பண்ணீங்க? அதாவது உங்களுக்கு என்னன்னா எந்த கோயிலை எப்படி அபகரிக்கிறது அப்படின்னு அயோத்தியா மண்டபத்துல நீங்க என்ன பார்க்கலாம்.
மடத்தை உள்பட அயோத்தியா மண்டபத்தை
அதாவது இந்த அரசாங்கம் வருவதற்கு முன்னால் 36,000 கோயில்கள், இன்னைக்கு 43,000 44,000 கோயில், கிட்டத்தட்ட 7,000 கோயில் எப்படி அதுக்குள்ள 5 வருஷத்துல உங்க கையில வருது அப்படின்னா நீங்க உள்ள போறீங்கன்னு அர்த்தம்.
6000
சார் மேல்பாதியில எதுக்கு சார் கோயிலை கூட்டினீங்க நீங்க? அதுக்கு சமாதான கமிட்டிக்கு எதுக்கு சார் முஸ்லீம் லீக் கட்சியெல்லாம் வச்சு பேசுனீங்க? நிறைய விஷயம் நாம பேசலாம். சரி, ரெண்டாவதாக உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ரொம்ப தெளிவாக இருக்கு. கோயில் நிலங்கள்ல கோயில் காரியத்தை தவிர எதுவும் பண்ணக்கூடாது. நீங்க காஞ்சி ஏகாம்பரர் கோயிலுக்கு இங்க கீழ்ப்பாக்கத்துல இடம் இருக்கு.
கீழ்ப்பாக்கத்துல இடம் இருக்கு,
அந்த இடத்தை பார்த்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், பார்க்குற நமக்கே அது அட்ராக்டிவா இருக்கும். ஓஹோ, இங்க ஏதாவது இருந்தா அப்படின்னு அரசாங்கத்துக்கு இருக்காதா? இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து ஏகப்பட்ட கோயில் நிலங்கள்ல நமக்கு தெரிஞ்சது 1 2. இப்ப திருவண்ணாமலையில பெருசா கோபுரத்தை மறைச்சு கட்டடம் ஆரம்பிச்சாங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தடை வாங்கி நின்று போயிருக்கு.
தடை வாங்கி
அதே மாதிரி சென்னையை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா எங்கெங்க கோயிலை ஒத்தி பொட்டல் நிலங்கள் இருக்கோ அங்கங்கெல்லாம் ஏதாவது கட்டடம் வந்து கொண்டே இருக்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு.
இதேதான் கீழ்ப்பாக்கத்துல இதை பார்த்த உடனே ஆஹா இந்த அரசாங்கம் இதை கை வைக்காதம இருக்கணுமே நினைச்சா கை வச்சுட்டு முடிஞ்சு போச்சு. இப்போ அங்க செவிலியர் காலேஜ் தான். நான் என்ன சொல்றேன், நீங்க அறநிலைத்துறை, நீங்க நல்லா ஆன்மீக காலேஜ் பண்ணுங்க, பாடசாலை நடத்துங்க, இது நடத்துங்க, தேவார திருவாசகம் நடத்துங்க, இசைக்கல்லூரி நடத்துங்க, ஏதோ நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது உண்மையிலே இந்த இசைக்கல்லூரிங்கிறது உண்மையிலே கருணாநிதிக்கு அதுக்கு ஒரு பாராட்டு விழா தெரிவிச்சே ஆகணும். அந்த கோயில் அதை சார்ந்த பாடத்திட்டத்துல இல்லாத ஒரு இசைக்கல்லூரியை கொண்டு வந்து இசை இதை கொண்டு வந்து அதை நாம் பாராட்டணும். அந்த மாதிரி ஏதாவது நீங்க பண்ணினா எனக்கு புரிகிறது. செவிலியருக்கு என்ன சம்பந்தம்? சரி, அங்க யாரை நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுவீங்க?
மதர் தெரசா படத்தை வச்சு டெய்லி ப்ரேயர் தான் பண்ணணும்.
அடுத்தது 0.4 ஏக்கர் வணிக வளாகம் அப்படின்னா என்ன சார்? 0.4 என்று சொன்னாலே ஒரு ஏக்கர்ல கிட்டத்தட்ட 40% வந்துடுதுல்ல. அப்போ ஒரு ஏக்கர்ல 40% வரக்கூடிய இடத்துல அந்த பில்டிங் பிரம்மாண்டமா தான் இருக்கும். கிட்டத்தட்ட அரை ஏக்கருக்கு கொஞ்சம் குறை. நீங்க அரை ஏக்கருங்கிற வார்த்தையை சொல்லல. அப்ப அரை ஏக்கருக்கு கிட்டத்தட்ட நீங்க அப்படி பண்ணுவீர்கள் என்றால்
அப்பா ஸ்கைவாக் மாதிரி ஒன்று கட்டலான்னு பிளான் பண்றாரு.
கட்டலான அப்போ நீங்க ஏற்கனவே ஊட்டியில ஏதோ ஒண்ணு கட்டுறேன்னா கோர்ட்டு உங்களை தலையில குட்டியாச்சு.
ஆமா
அப்ப இங்க ஏன் காம்ப்ளெக்ஸ் வருகிறது என்ற கேள்வி நமக்கு வருமா இல்லையா? அப்ப பள்ளிக்கூடத்தை வந்தா நீங்க முதல்ல பள்ளிக்கூடத்தை கட்டுவீங்க, காலேஜை கட்டுவீங்க. காலேஜ் தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக இந்த காம்பவுண்ட் வால்ல நீங்க காம்பவுண்ட் வாலை சுத்தி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸா கட்டுவீங்க. இதுதானே சார் வேலை. அதனால ரொம்ப தெளிவாக ஒரு அயோக்கியத்தனத்துக்கு திட்டமிடுகிறார்கள். வேலை வாய்ப்பு யாருக்கு கொடுப்பாங்க? இந்துக்களுக்கு மட்டும் கொடுப்பாங்களா? அங்கேயும் பிரச்சனை வருது. செவிலியர்னு வந்த உடனே நீங்க யார் வாராங்கிறது உங்களுக்கு தெரியும் தெரியும்
ஆமா, யார் அதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுவான்னு தெரியும், யாருக்கு அட்மிஷன் அதிகமா நடக்கும்னு தெரியும்.
தெரியும், அங்க என்ன நடக்குதுங்கிறது தெரியும். அதனால இது பக்கா ஃப்ராடு. இதுக்கு உடனே தடை விதிக்கப்பட வேண்டும். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அங்க போய் அவர் செவிலியர் காலேஜுக்கான இடத்தை பார்த்தாரு, பார்த்த இடத்துல இப்படி பேசினாருங்கிறத மீண்டும் அதாவது ஆலயம் காப்பவர்கள் இதை எதிர்க்க வேண்டும், உடனடியாக இதை நிறுத்தணும். அதான் என்னுடைய வேண்டுகோள்.
அதாவது வெளி உலகிற்கு வந்து பாருங்க, ஒரு நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறதுக்கு தானே கட்டடம் கட்டுறாங்க, அதை இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்களே அப்படின்னு தான் வெளி உலகத்துக்கு தெரியும்.
ஏன்
ஆனா அந்த கட்டடம் கட்டுவதன் மூலமாக கமிஷனு, அதன் மூலமாக இவங்களுக்கு என்னென்னலாம் வரப்போகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியாதுல்ல.
இல்லை கமிஷன் மட்டும் இல்லை ராஜேஷ், அந்த இடத்துல என்ன சொல்றேன், இந்துக்களுடைய நிலத்தை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். அது எதுக்கெல்லாம்? ஐஐடிக்கு எடுக்கும்,
ஐடிஐக்கு
ஐடிஐ இருக்கிறதெல்லாம் கோயில் தான்.
ம்
பெரும்பாலான panchayat union school, panchayat union office, tahsildar office இருக்கிற இடம்லாம் கோயில்.
ம் கட்டடங்களே, போலீஸ் ஸ்டேஷனே பல இடங்கள்ல.
ஆனா நான் என்ன சொல்லுவான், அரசு ஊழியர் அலுவலகத்தில் வாசல் பிள்ளையாருக்கு என்ன வேலை?
ம்
நீ இருக்கிறதே சார், உங்க ஹைகோர்ட் இருக்கிறத கோயில் நிலத்துல தான்.
கோர்ட்டு, ஹைகோர்ட்,
அப்ப அந்த கோயிலுக்கு நீங்கள் ஏதாவது காசு கொடுக்கிறீர்களா என்று கேட்டால் காசு கொடுக்கல. ஐஐடி இருக்கிறது கோயில் நிலத்துல, காசு கொடுக்குறீங்களா? காசு கொடுக்கல. அப்ப ஹிந்துக்களுடைய இடத்தை எல்லாம் நீ பஸ் ஸ்டாண்டுல இருந்து குளத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துப்ப. உனக்குன்னு வரும்போது அந்த நூலகம் அரசு இடம், இந்த நூலகம் அரசு இடம், அந்த அதாவது நீங்க என்ன பண்றீங்க, இந்துக்களுக்கு அதாவது பொதுன்னு வரும்போது ஹிந்து நிலத்தை எடுத்துக்கிறது, அரசு நிலத்தை கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க வேண்டியது.
கபர்தஸ்தானுக்கு ஒவ்வொரு ஊர்ல சிமெட்ரிக்கு இவ்வளவு.
கபர்ஸ்தானுக்கு இவ்வளவு கொடுக்குறேன், கல்லறை தோட்டத்துக்கு இவ்வளவு கொடுக்குறேன், அதுக்கு இவ்வளவு கொடுக்குறேன், கருணாநிதி இதுக்கு இவ்வளவு கொடுக்குறேன், லைப்ரரிக்கு இவ்வளவு கொடுக்குறேன். என்ன சார் விளையாடுறீங்க? அப்போ நீங்க திட்டமிட்டு ஹிந்து நிலத்தை கொள்ளையடிக்கிறீர்கள், அரசு நிலத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கிறீர்கள். இதன் மூலமா நீங்க ஹிந்துக்களுக்கு துரோகம் பண்ணுகிறீர்கள். அதுதான் இது.